300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்தி மாறிலையும் தோளிலையும் நாவரங்க ஈட கட்டி காட்டிலையும் வீட்டிலையும் நித்தி வெல்ல நித்தம் சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, நீதானு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ ஓடி சாமி உனக்கு ஈடாகுமா?
அவங்க நாடாம்கார இருப்பாங்க பாருங்க.
இறைவா, ஆண்டவா, இறைவா,
போய் அதை பார்த்து.
இறைவா, ஆண்டவா. தொப்புள் கோடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கோடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? ஐயோ அம்மா, என்ன பெத்த அம்மா, தாயே, ஆண்டவா, இறைவா. பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதானே சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? இறைவா, ஆண்டவா, இறைவா, ஆண்டவா, ஆண்டவா. களை விட்டு நெல்லிருக்கு ககனுக்கு நீ நடப்பு, களை விட்டு நெல்லிருக்கு கல்கணக்கு நீ நடப்ப எனக்கு நெல்லி சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ கொடுப்பி. பத்தி கட்டு இல்லாமே விதிகேடு நீ இருப்பு எனக்கு செப்பு கட்டு வச்சிருந்து புது துணி நீ எடுத்து எனக்கு தலைவலினா கண்ணீர் அடி வடிப்பேன். ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீர் அடி முடிப்பேன். உத்தமிய பார்வதியினியும் உடானி தேஞ்சியம்மா, உத்தமிய நாம் படிக்க நீ உடானி தேஞ்சியம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியைத்தான் அழகில வச்சியம்மா, ஒத்த கல்லு மூக்குத்தியைத்தான் அழகில வச்சியம்மா. பெத்தவளே நீதாகி கோயிலம்மா. அடுவா இறைவா.
தொப்புள் கொடி சொந்த தட்டி தொட்டில் கட்டி ஆளாக்கி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காய்ச்சல் பங்கு போட்டு மாறிலையும் தோளிலையும் நான் உறங்க ஏனை கட்டி.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறப்பனா, ஆலமரமா வளர ஆணி வேற நீ நினைப்ப. இறைவா ஆண்டவா ஆண்டவா அம்மா என்னை பெத்தெடுத்த அம்மா எங்கம்மா இருக்கிறேன்? என் நிலைமைய பார்த்தாயா? அத பத்தி எத்தனையும் சொல்லாம நீ மறப்பனா, ஆலமரமா வளர ஆணி வேற நீ நினைப்ப. ஆண்டவா இறைவா. சோதனைய வேதனையே சுமந்து நீ துன்பப்பட்டு காலத்துக்கும் அப்பங்கூடு சரிசமமா பாடுபட்டு உத்தமிய நாம் படிக்க நீ உடானி தேஞ்சியம்மா, உத்தமிய நாம் படிக்க நீ உடானி தேஞ்சியம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அழகில வச்சியம்மா, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அழகில வச்சியம்மா.
தொப்புள் கொடி சொந்த தட்டி தொட்டில் கட்டி ஆளாக்கி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காய்ச்சல் பங்கு போட்டு தோளிலையும் நான் உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்த சிந்தி எனக்காக தியாகம் செய்த சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி, என்னைக்குமே நீதான் என் பூமி.
ஆண்டவா இறைவா இறைவா, ஆண்டவா, இறைவா, ஆண்டவா, இறைவா, நான் என்ன என்று ஒன்றும் புரியவில்லையே. அம்மா, என் தாயே, அம்மா, ஆண்டவா, இறைவா. ஆத்தாணி இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சீலை வாங்கி வந்து உன்னை புதைச்சிக்கிடும் பார்ப்பதற்கா? இறைவா, ஆண்டவா, ஆத்தாணி இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சீலை வாங்கி வந்து உன்னை புதைச்சிக்கிடும் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் முழிப்பேன். எங்க போய் சொல்லுவையம்மா பிச்சைக்கடனே நான் அழைப்பேன். ஆண்டவா, இறைவா, இறைவா. நான் கண்ட கனவுலே நந்தவனம் இருந்தது, அந்தவனோ நீ என்று அப்புறம்தான் தெரிந்தது. இறைவா, ஆண்டவா, நான் கண்ட கனவுலகே நந்தவனம் இருந்தது, அந்தவனோ நீ என்று அப்புறம்தான் தெரிந்தது. நான் கஷ்டப்பட்டு காலத்தில கலகலன்னு சிரிச்சேன். அப்பா, நான் கஷ்டப்பட்டு காலத்திலே நான் கலகலன்னு சிரிச்சேன். கண்டாங்கி சீலையில் நீ கண்ணீரை துடைச்சே.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்சே, கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்சே, கலங்கிடுவா பிள்ளைனா சாக கூட மறுத்தேன். திருநீரை பூசி வைக்க திருநீராயானதோ, திருநீரை பூசி வைக்க திருநீராயானதோ, திரும்பி வந்து பார்க்கும் போது தெய்வம் எங்கு போனதோ. நீ கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். கண்ணத்தில விழுந்த கண்ணீர், கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்ல கடவுளை போய் அப்பா நீதான் அழட்டும். இறைவா, ஆண்டவா, இறைவா, நான் என்ன செய்வேன் தெரியவில்லையே. ஐயோ அப்பா, முடியலையே.
வாடாங்க. அந்த தேவடியா விட மாட்டாங்க.
எக்கா தோத்தாங்கிறா.
ஏய் பையா சாட்டி ரொம்ப இருக்குது பாருங்கடா.
எக்கா எக்கா எக்கா, உன் சட்டி ரொம்ப ஃபுல்லா ரொப்பிட்டு இருக்கிறாங்கடி.
என்னடா? ஏய் எவ்வளவு போட்டுக்கிறாங்க மானங்கடை சக்காத்துக்கு பையா.
எக்கா ஃபுல்லா 100 500 200 தான்.
ஏய் இதெல்லாம் யாருக்கு சொந்தம்?
எக்கா நம்ம தான் சொந்தம்.
நமக்கு சொந்தம், நமக்கு சொந்தம்.
எக்கா எட்டு போய்மா.
எப்படி போத்த மச்சான்?
எக்கா எக்கா எக்கா, இதை எடுத்து போய் உன் அடிமையில வைக்குவா, உன் மனமில வைக்குவா.
என்னடா? ஏய் ஏய்
பீஸ் ஆயிடுச்சா?
ஆ ஆ சூப்பர்.
அது எடுத்து போய்
உன் அடிமையில வைக்குவா, உன் முழமையில வைக்குவா.
என் மொளை பேர வைக்காத, அடி பேர வச்சா தானே நல்லா போகும்.
ஆ அப்படியே உன் இஷ்டம் அக்கா. ஏமா ஏமா சீவு.
மொத்த மட்டும் பேசுது போ. ஏய் வாடிங்க வாடிங்க.
வாடி.
என்னங்க? என்னங்க?
சத்தியமா நான் அவனை அடிக்கல.
ஏய் ஏய்
என் கையை கூட அவன் மேல படல. என்ன தாத்தின்னு கேட்டேன். நேத்துக்கு அக்கா எங்க அம்மாடியே எனக்கு அக்கா
அடி தேவையால.
அட பாவி. ஐயோ ஆண்டவா, இறைவா, இறைவா.
என்னங்க இந்த தேவடியால விடக்கூடாதுங்க. நான் குத்தி சாவடிங்க அவனை.
ஐயோ
அப்படியா?
சாவடி.
அம்மா. ஐயோ வேண்டாம் வேண்டாயா.
போலீஸ் போலீஸ்
ஐ.
ஐயோ ஐயோ, கொலைகளா கொலைகளா கொலைகளா.
கொலை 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 கம்யூனிட்டி கொலை போலீஸ் போலீஸ் கொலை குள்ள பட்ட கொண்டுட்டான், குள்ள பட்ட கொண்டுட்டான்.
ஏய் சீ, போடா போடா போடா.
யாரு யாரு?
ஏய் அதான் போடாடி.
யாரு? யாரு? யாரு பொட்டாட்டி?
ஏய் போடாடி பொண்டாட்டியா.
ஏய் பொட்டாட்டி நீ.
ஏய் அம்மா அப்படியே குத்துறேன் போடாடி.
எப்படியா எத்தனை பேர் குடும்பத்தை தாலி அறுத்திருப்பாங்க?
ஏய்
அட பொட்டை.
பொட்டை குள்ள பொட்டை.
ஏய் காரி மச்ச பையா.
ஏய்
ஏய் போடாடி போடாடி. யாருக்கு சொல்ற? ஏய் அம்மா யார் தெரியுமா? ஏய் அட பொட்டை போடாடி.
அம்மா ராசாத்தி ஐயர் வீட்டு பாப்பாத்தி அவ தெரியுமா?
சரியா? ஏய் உன்னை நான் டிங் டிங் கூட பண்ணல.
ஏய் போடாடி.
ஐ டிங் டிங் தான் நான் மட்டும் தான் பண்ணுவேன் எங்க அக்கால.
ஏய் பையா, நீ என் பாடுக்கு என்ன வயசு? இந்த பொட்டைக்கு என்ன வயசுடா?
60 வயசு.
ஏய் என் வயசு என்ன?
உனக்கு 20.
ஏணி போட்டா எட்டுமா?
ஏழு போட்ட கூட சத்தியமா எட்டாது.
பொட்டை பையனா? ஏய் ஒரு பேச்சுக்கு தான் சொன்ன சாவடுறேன்னு சொல்லிவிட்டு என் பொட்டை பையன் குத்தி சாவடிச்சுட்டானே.
ஆமா.
ஏய்
ஏய்
அக்கா அக்கா
விடக்கூடாது. அடக்கம் இருக்க மாட்டான். உன்னை கொன்று விடுவேன்.
யாரு?
ஆமா.
ஏய்
அக்கா
ஏ அதான் சொல்லுவாங்களே ஏக்கா, ஏக்கா என்ன
அக்கா அக்கா
என்னவோ பேச்சு முறைக்கு சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
உன்னை அழகா பார்த்தான் உன் பொண்டாட்டிய கொண்டுட்டான்.
அத சொல்லு.
இதை விட அழகா பார்த்தானா,
அழகா வந்தாக்கா? ஏய்
நீங்களாவது எனக்கு சப்போர்ட் பேசுங்க.
அக்கா
இதை விட அழகா பார்த்தானா,
தம்பி, ஏய் என்ன விட அழகா எந்த பொண்ணு நான் வந்துச்சுன்னா என்ன சாவடிப்பான்னு
உன்னை விட அழகா எதனா ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா உன்னை அப்படியே குத்தி கலக்க மாட்டான்னு நிச்சயம்.
விடவே கூடாதுங்க.
ஏதான் குத்துறீங்க? ஏன் தான்
உன்னை குத்தி கலக்க மாட்டான்னு நிச்சயம்.
அது காந்தம். அது
விடலாமா அவனா?
விடலாமா? விடக்கூடாது.
அடிச்சுதான்.
என்னங்க?
சிங்கப்பூர்.
ஏய் இல்ல.
சிங்கப்பூர் தான்.
செத்தாண்டா குள்ள போட்ட.
ஏய்
ஈமசாலுக்கு செஞ்சு தீயிட்டு கொளுத்துற இவளை விடவே கூடாது.
66 ரூபா. அது எவ்வளோ தெரியுமா? 120 ரூபா. 180 ரூபா. இது எத்தனை கன்னிகாபுரம்.